நேற்று நைட்டு டிசைட் பண்ணதாங்க இந்த திருத்தணி பிளானு. நாங்கள் வேறு காஞ்சிபுரத்தில் இருந்தோமா, சரி வாங்க கார் எடுங்க கிளம்புவோன்னு சொல்லிட்டு எங்கள் மாமா ஃபேமிலி அப்புறம் நாங்கள் எல்லாருமே அப்படியே கிளம்பிட்டோம். சரின்ட்டு அப்படியே நாங்கள் அப்படியே போயிட்டுருந்தோம். அங்கே பார்த்தா கோபுரம் எல்லாம் தெரிஞ்சிச்சு. சரி வந்துட்டோம் அப்படின்ட்டு நாங்கள் பாட்டுன்னு போயிட்டு இருந்தோம். கார் பார்க் பண்ணிவிட்டு அங்கே நடந்துட்டு இருந்தோம். அங்கே பார்த்தீங்கன்னா நிறைய கடைங்க இருந்துச்சு. மாங்காய், வெள்ளரிக்காய், பைனாப்பிள் நிறையா இருந்துச்சு. சரி அது வரும்போது வாங்கிக்கலான்ட்டு அப்படியே நடக்க ஆரம்பிச்சிட்டோம் நாங்கள். செம்ம வெயிலுங்க இந்த மா இந்த தடவை. சரின்ட்டு அப்படியே உள்ளே அப்படியே போயிட்டு இருந்தோம். அங்கே பார்த்தீங்கன்னா அங்கே ஃபேனெல்லாம் போட்டிருந்தாங்க. சரின்ட்டு அப்படின்னு நாங்கள் அப்படியே நடந்தே போயிட்டு இருந்தோம். நல்ல கூட்டம் தெரியுமா. அங்கே வெறும் ஒரு சம்பவம் ஆகி போயிட்டு. நாங்கள் என்னாச்சுன்னா, நாங்கள் வந்து தரிசனம் பார்க்கறதுக்குள்ளே போயிருந்தோமா. உள்ளே போகும்போது சன்னதி வந்து ஃபோன் ஃபோன் வச்சு வீடியோ எடுத்துகிட்டு இருந்தாங்க. அதை பார்த்துட்டு பூசாரி சரியான திட்டுங்க, ஃபோனை தூக்கி உடச்சிட்டாரு. சரி இது எதுக்கு நமக்கு தேவையில்லாதுன்ட்டு தரிசனம் பார்த்துட்டு மாங்காய்லாம் வாங்கி சாப்பிட்டுட்டு ரிட்டன் வரும்போது பாட்டு கேட்டு அப்படியே வைப் பண்ணிவிட்டு அப்படியே வீட்டுக்கு வந்து நாங்கள் அப்படியே வந்துட்டோம். Thank you friends. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.